வீரபோயர் இளைஞர் பேரவை சார்பாக போயர்களின் உரிமை குரல் என்ற தலைப்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை வீரபோயர் இளைஞர் பேரவை சார்பாக நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழகத்தில் இருந்து அனைத்து மாவட்டங்களில் இருந்தும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்களும் கலந்து கொண்டுள்ளார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகள் என்னவென்றால், அண்டை மாநிலங்களில் உள்ளதைப் போல இங்கு தமிழகத்திலும் போயர் நலவாரியம் அமைக்க வேண்டும். முதல் கோரிக்கை என்னவென்றால், போயர்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இன்று மீனவ சகோதரர்களுக்கு கடலுக்கு செல்வதற்கு, மீன் பிடிப்பதற்கு எந்த விதமான குத்தகையும் கிடையாது. அதுபோல இன்று கல் உடைக்கும் சமுதாயத்திற்கு இந்த போயர்களுக்கு அண்டை மாநிலங்களில் உள்ளது போல இருபத்தைந்து சதவீதம் வைப்பு நிதி இல்லாமல், பிணைத்தொகை இல்லாமல் அவர்களுக்கு கல்குவாரி கல் கல்குவாரி வழங்க வேண்டும். மேலும் எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்கி அது டீநோட்டிஃபை ட்ரைப் சாதி சான்றிதழ் இரட்டை சான்றிதழாக தமிழகத்தில் உள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரையும் டிஎன்சி, எம்பிசி, அது அதாவது மத்திய பொறுத்தவரையும் டிஎன்டி என்று குளறுபடி செய்திருக்கிறதை உடனடியாக திருத்தி டிஎன்டி சாதி சான்றிதழை தமிழகம் முழுவதும் அனைத்து மக்களுக்கும் வழங்க வேண்டும். அனைத்து போயர் போயர் ஒட்டரின மக்களுக்கு வழங்க வேண்டும். போயர் ஒட்டரின மக்களை ஒன்பது பிரிவுகளாக டீநோட்டிஃபை டைப்பில் பிரித்து வைத்திருக்காங்க. அது ஒரே இதாக பிரித்து போயர் ஒட்டர் என்று அறிவிக்க வேண்டும். எம்பிசி பட்டியலில், பிஇசி பட்டியலிருந்து எங்களை முழுமையாக நீக்கி எங்களுக்கு டிஎன்டி என்று சாதி சான்றிதழ் வழங்கி எங்களுக்கு தனி இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்பதை கோரிக்கையாக வைத்து இன்று கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை சென்னை சேப்பாக்கத்திலே நடத்தி வருகின்றோம். இதற்கு மக்கள் ராஜ்யம் கட்சி ஆதரவுடன் வீரபோயர் இளைஞர் பேரவை நடத்தி வருகிறது.